சிவாய நம. திருச்சிற்றம்பலம். திருவிளையாடல் புராணம். பரஞ்சோதி முனிவர் அருளிய திருவிளையாடல் புராணம். திருச்சிற்றம்பலம். திருவிளையாடல் புராணம் என்பது சிவபெருமானது திருவிளையாடல்களை கூறும் பரஞ்சோதி முனிவர் எழுதிய நூலாகும். சிவபெருமான் தன்னுடைய அடியார்கள் மீதும் சிற்றுயிர்கள் மீதும் கொண்ட அன்பினால் தாமே பூலோகத்திற்கு வந்து செய்த திருவிளையாடல்களின் தொகுப்பாக இந்நூல் அமைந்துள்ளது. மதுரையில் சிவபெருமான் செய்த திருவிளையாடல்கள் பற்றி கூறுவது திருவிளையாடல் புராணமாகும். மதுரையில் சிவபெருமான் செய்த திருவிளையாடல்கள் பற்றிய ஹாலாசிய மகாத்மியம் என்னும் வடமொழி நூலில் சொல்லப்பட்டுள்ளது. வியாசர் இயற்றிய ஸ்கந்த புராணத்தில் இந்த லீலைகள் சொல்லப்பட்டுள்ளன. நந்திதேவர் சனத்குமார் முனிவருக்கு இந்த லீலைகள் பற்றி சொன்னார் என்றும், அதை வியாசருக்கு சனத்குமாரர் சொன்னார் என்றும், வியாசர் அதை ஸ்கந்த புராணத்தில் எழுதினார் என்றும் வழங்கப்படுகிறது. பரஞ்சோதி முனிவர் தமிழுக்கே உரித்தான செய்யுள் நடையில் 3363 செய்யுள்களாக வடித்தார். இதில் முதல் 343 செய்யுள்கள் காப்பு, மதுரை நகர சிறப்பு உள்ளிட்டவற்றை உள்ளடக்கியது. 344வது செய்யுள் முதல்தான் பெருமானின் திருவிளையாடல்கள் தொடங்குகிறது. திருவிளையாடல் புராணம் 3 காண்டங்களாக பிரிக்கப்பட்டுள்ளது. மதுரை காண்டம் 18 படலம், கூடற்காண்டம் 30 படலங்கள், திருவாலவாய் காண்டம் 16 படலங்கள். காப்பிய உறுப்புகள்: காப்பு, வாழ்த்து, நூற்பயன், கடவுள் வாழ்த்து, பாயிரம், அவையடக்கம், திருநாட்டுச் சிறப்பு, திருநகரச் சிறப்பு, திருக்கைலாய சிறப்பு, புராண வரலாறு, தல விசேடம், தீர்த்த விசேடம், மூர்த்தி விசேடம், பதிகம். திரு வாழவாய் மான்மியம். பாயிரம் முதல் பதிகம் படலம் வரை பரஞ்சோதி முனிவர் அருளிய திரு வாழவாய் மான்மியம். திரு வாழவாய் மான்மியம் என்பது பரஞ்சோதி முனிவர் எழுதிய திருவிளையாடல் புராணத்தின் ஒரு பகுதியாகும். இது மதுரை மற்றும் அதன் கோயில்களின் பெருமைகளை பற்றி கூறும் புராணமாகும். இதில் சிவபெருமானின் 64 திருவிளையாடல்கள் விவரிக்கப்பட்டுள்ளன. திருச்சிற்றம்பலம். முதலாவது மதுரை காண்டம், பாயிரம் முதல் பதிகப் படலம் வரை. காப்பு விநாயகர் காப்பு. சக்தியாய் சிவமாகி தனிப்பர முத்தியான முதலை துதி செய்ய சுத்தியாகிய சொற்பொருள் நல்குவ சித்தியானை தன் செய பொற்பாதமே. சொக்கலிங்கமூர்த்தி காப்பு. வெற்றுளே புலன்களைந்தார் மெய்யுணர் உள்ளந்தோறுஞ் சேற்றுளே யமுத மூன்று திருவருள் போற்றி ஏற்று குற்றுளே இருந்து காட்சி கொடுத்தருள் கோலம் போற்றி. மற்றுளே மாறியாடு மறைச்சிலம்படிகள் போற்றி. அங்கையற்கண்ணம்மை காப்பு. சுரம்பு முரல் கடி மலர்பூங்குழல் போற்றி. யுத்தரியத் துடித்தோள் போற்றி. கரும்புருச்சிலை போற்றி. கவுணியர்க்கு பால் சுரந்த கலசம் போற்றி. இரும்பு மணங்குழைத்தென்னை எடுத்தாண்ட வங்கையற்கண் எம்பிராட்டி அரும்புமில நகை போற்றி. யாரணனு புறஞ்சிலம்பு மடிகள் போற்றி. நூற்பயன். திங்களணி திருவாலவாயம் மன்னரிரு விளையாட்டிவை அன்பு செய்து கேட்போர் சங்கநிதி பதுமநிதி செல்வமோங்கித் தகைமை தருமகப் பெறுவர். பகையை வெல்வர். மங்கள நன்மணம் பெறுவர். பிணிவந்தெய்தார் வாழ்நாள் நனி பெறுவர். வானாடெய்தி புங்கவராய் அங்குள்ள போக மூழ்கி புண்ணியராய் சிவனடி கீழ் தன்னி வாழ்வார். வாழ்த்து. மல்குக வேத வேள்வி விளங்குக சுரந்து வானம் பல்குக வளங்கள் எங்கும் பரவுக வனங்களின்ப நல்குக உயிர்கட்கெல்லா நான்மறை சைவமோங்கி உள்குக உலகமெல்லாம் புரவலன் செங்கோல் வாழ்க. திருச்சிற்றம்பலம். சிவாய நம.